குடியிருப்பில் தாமரை செல்வன் என்ற இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலைக்கான நோக்கம் என்ன? இது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக மகன், அதாவது திருச்சி பீமநகர் பகுதியை சேர்ந்தவர் தாமரை செல்வன். இதுக்கு வந்து இருபத்தி அஞ்சு வயசாகுது. ஒரு வழக்கம் போல அவருடைய பணியை செய்வதற்காக இன்னைக்கு வந்து அந்த குழந்தைகளை எடுத்துக்கிட்டு அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மாசின்பேட்டை என்ற பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அந்த குழந்தைகளை விட்டுட்டு வரும்போது ஒரு மர்ம கும்பல், அதாவது ஐந்து பேர் கொண்ட கும்பலானது அவரை வழிமறித்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான ஆயுதங்களை வச்சு அவரை வந்து மிரட்டியிருக்காங்க. இவர் வந்து அச்சமடைந்த அவர் அங்க வந்து ஓட தொடங்கியிருக்காரு. அது அருகாமல் இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்பு, புதிய மாசின்பேட்டை காவலர் குடியிருப்புக்குள்ளே போயிருக்காரு. சரி, அவர் போயிட்டோம்னா நம்மளை வந்து பாதுகாப்புதான், ஏன்னா குடியிருப்புங்கிறப்ப அவங்க கடைக்கு போயிடுவாங்கன்ற ஒரு நோக்கத்துல அவர் போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளதாக போலீசார் தெரிவித்தாங்க. இருப்பினும் அந்த பகுதிக்குள் நுழைந்த அந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவரை வந்து சராமாரியாக ஆயுதங்களை வைத்து சராமாரியான கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவருடைய உடம்பு முழுக்க வந்து வெட்டுக்காயங்கள் வந்து பார்க்க முடிகிறது. இதற்கு வந்து போலீசார் வந்து தற்போது வந்து வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இது பட்ட பகல்ல வந்து தற்போது இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் வந்து அதிக காலையில ஒரு பகுதி கொஞ்சம் ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இது வந்து முதல் கட்டமாக வந்து காவல்துறை, அதாவது பாலக்கரை காவல்துறை வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அந்த விசாரணை வந்து என்ன தெரிய வந்திருக்குன்னா, இவர் வந்து ஏற்கனவே ரியல் எஸ்டேட் தொழில் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த ரியல் எஸ்டேட் தொழில இருக்குது அது மற்றவர்களும் இதுக்கு ஒரு முன்னுதலம் ஏற்பட்டதாக வந்து கூறப்படுது. இந்த மாதிரி சூழல்ல அதன் அடிப்படையில் தான் தற்போது போலீசார் வந்து அந்த வழக்கை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவருடைய குடும்பத்தாருக்கும் ஏன் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது என்று அவங்க அக்காவாக இருக்கட்டும் தாயாக இருக்கட்டும் யாருக்கும் அந்த சம்பவம் முழுமையான ஒரு தகவலானது கிடைக்கப்படல. இதுல என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, நேற்று முதலே வந்து முதல்வர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் திருச்சியில வந்து நேற்று வந்திருக்காங்க. பல்வேறு நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள், அரசு விழாக்களில் கலந்து போவதற்காக நேற்று வந்து அவர் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு பத்தொன்பதுல இவ்வளவு பெரிய சம்பவமானது, ஒரு கொலை தாக்குதல், ஒரு கொலை நடந்திருக்கு என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து அந்த மக்களுடைய ஏற்பட்டிருக்கு. மேலும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்வதாகத்தான் பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள்.
திருச்சி பீம் நகர் காவலர் குடியிருப்பில் தாமரை செல்வன் என்ற இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி. இடைவேளை.